முஸ்லீம்களுடைய நலனுக்காக பிஜேபி ஒரு திருத்தத்தை கொண்டு வருமா, ஒரு சட்டத்தை கொண்டு வருமா, அல்லது முஸ்லீம்களுக்கு எதிராக கொண்டு வருமா? நாங்கள் வழிபாட்டில எல்லாம் தலையிடலை, அந்த சொத்துக்கள் முஸ்லீம்களுக்கு பயன்படாமல் இருக்கு, எனவே பயன்படுத்துவதற்காகத்தான் இதை செய்கிறோம்னு வார்த்தைகளில் பேசுகிறார் அமித்ஷா. ஏற்கனவே வழிபாட்டில் பல விஷயங்கள்ல தலையிட்டு இருக்காங்க. பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் கோயிலை கட்டினார்களே, அது முஸ்லீம்களுடைய வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? ஹலால் உணவு முறை என்பது முஸ்லீம்களுடைய உணவு முறை, அதை போய் இன்னைக்கு தடுக்கிறாங்களே, அது வந்து வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? ஹிஜாப் என்பது முஸ்லீம் பெண்கள் அணிந்து கொள்கிற ஒரு முறை, அதில் போய் தலையிடுறாங்களே, அது தலையிடுறது இல்லையா? ரயில்வேக்கு அடுத்து இராணுவத்துக்கு அடுத்து இவ்வளோ பெரிய சொத்து இருக்கலாமா வக்ஃபுட்ட அப்படின்னு கேட்குறாங்க. கோயில்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குங்கிறது இப்படி நாடு தழுவிய அளவில் கணக்கெடுக்கப்பட்டிருக்கா? பத்மநாப சுவாமி கோயில் கேரளாவில் பாதாள அறைக்குள்ளே போய் கணக்கெடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு இருக்கும் சொத்து அப்படின்னு கணக்கிடுறாங்க. ஒரு கோயிலுக்கே ஒரு லட்சம் கோடி சொத்துன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கோயிலும் கேரளாவில் உள்ள ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு நிலம், எவ்வளவு நகை, எவ்வளவு சொத்து, திருப்பதி கோயிலுக்கு எவ்வளவு சொத்து, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கும், அதை இப்படி ஒரே அட்டவணையில கணக்கிட்டு பார்த்தா தெரியும்ல, அது இராணுவத்தை மிஞ்சும்ல, அது ரயில்வேயை மிஞ்சும்ல. எந்த கோயிலில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு, எந்த சர்ச்சில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு, எந்த மசூதியில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு? பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்கு. வீட்டுக்கு வீடு பிரச்சனை இருக்கு. ஒரு வீட்டில் பிரச்சனைனா போய் உடனே அவங்க சொத்தை கைப்பற்றிடுவீங்களா? ஒரு பள்ளிவாசல்ல பிரச்சனை, ஒரு வக்ஃபு சொத்துல பிரச்சனை இருக்குன்னா அதை முறைப்படுத்துவதற்கு என்னன்னு பார்க்கணும். உடனே அந்த சொத்தை எடுத்து அரசாங்கத்தின் பேரில் எழுதி வைக்கிறதுனா கேட்டா இவ்வளோ சொத்து இருக்கலாமான்னு, எவ்வளோ சொத்து இருந்தா அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அந்த சொத்து இல்லையா, அந்த வகைக்காக கொடுக்கப்பட்டதில்ல, அது முறையா இருக்கா சட்டப்படி இருக்கான்னு மட்டும் பாருங்க. சட்டத்துக்கு புறம்பா ஒரு சென்ட் வக்ஃபுட்ட இருந்தா கூட அரசாங்கம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. நீங்க ஒரு சமூகத்தை தொடர்ந்து சீண்டிக்கிட்டே அவங்களோட உரிமையை பறிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அந்த சமூகம் காயப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அது எப்படி வந்து ஒரு அமைதியான சூழலுக்கு வழிவகுக்கும்? ஒருத்தரை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாலே அது திரும்பி எதிர்வினையாக தானே முடியும். அப்படித்தானே பல அசம்பாவிதங்கள் இந்த நாட்டில் நடந்துருச்சு. அப்போ அதை நோக்கித்தான் இந்த நாட்டை நகர்த்துது பிஜேபி.
liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில துணை பொதுச் செயலாளரும் நாகை சட்டமன்ற உறுப்பினருமான திரு ஆளூர் ஷானவாஸ் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
மக்களவையில் நேற்று பெரும் எதிர்ப்புக்கு இடையில் அந்த வக்பு திருத்த சட்ட மசோதா நிறைவேறியிருக்கு. இன்றைக்கு அது மாநிலங்களவை அவைக்கு போகுது. இந்த சட்ட திருத்த மசோதா ஏற்கனவே இரண்டு முறை மாற்றம் செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அமித்ஷா சொல்கிறார். அது மட்டுமல்ல, பாஜக ஒரு விஷயத்தை செஞ்சாங்கன்னா வாக்கு வங்கி அரசியலுக்காக செய்ய மாட்டாங்க, அதில் உள்ள நீதிக்காக தான் செய்வாங்க. இதில் வந்து ஏராளமான முறைகேடு நடக்குது, ஏழை இஸ்லாமியர்கள் பாதிக்கப்படுறாங்க அப்படி இப்படின்னு பல்வேறு விஷயங்களை அவர் சொல்கிறாரு. இந்த சட்ட திருத்த மசோதா குறித்து உங்களுடைய பார்வை என்ன?
ஏற்கனவே இரண்டு முறை அல்ல, இருநூறு முறை கூட ஒரு சட்டத்தை திருத்தலாம். அது அந்த சட்டத்தை செழுமைப்படுத்துவதற்காக அமைய வேண்டும். அந்த சட்டம் எதற்காக நிறைவேற்றப்பட்டிருக்கிறதோ அந்த நோக்கத்தின் அடிப்படையில் அமைந்திருக்க வேண்டும். அது வந்து இருக்கிற சட்டம் வந்து அந்த மக்களுக்கு பயன்படுறதுல போதாமல் இருக்குது, இன்னும் அதை செழுமைப்படுத்தி இன்னும் அந்த மக்களுக்கு எப்படி அதை பயன்படுத்தலாம், இன்னும் அந்த மக்களுக்கு எப்படி அதன் மூலம் நன்மை செய்யலாம், இன்னும் அந்த மக்களுக்கு எப்படி அந்த சொத்துக்கள் போய் சேர்வதற்கு வழி செய்யலாம் அப்படின்னு பார்த்து செய்கிறது அந்த மக்கள் நலனிலிருந்து செய்கிறது. ஆனால் முஸ்லீம்களுடைய நலனுக்காக பிஜேபி ஒரு திருத்தத்தை கொண்டு வருமா, ஒரு சட்டத்தை கொண்டு வருமா, அல்லது முஸ்லீம்களுக்கு எதிராக கொண்டு வருமா? நாங்கள் வழிபாட்டில எல்லாம் தலையிடலை, அந்த சொத்துக்கள் முஸ்லீம்களுக்கு பயன்படாமல் இருக்கு, எனவே பயன்படுத்துவதற்காகத்தான் இதை செய்கிறோம்னு வார்த்தைகளில் பேசுகிறார் அமித்ஷா. ஏற்கனவே வழிபாட்டில் பல விஷயங்கள்ல தலையிட்டு இருக்காங்க. பாபர் மசூதியை இடித்து விட்டு அந்த இடத்தில் கோயிலை கட்டினார்களே, அது முஸ்லீம்களுடைய வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? ஹலால் உணவு முறை என்பது முஸ்லீம்களுடைய உணவு முறை, அதை போய் இன்னைக்கு தடுக்கிறாங்களே, அது வந்து வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? ஹிஜாப் என்பது முஸ்லீம் பெண்கள் அணிந்து கொள்கிற ஒரு முறை, அதில் போய் தலையிடுறாங்களே, அது தலையிடுறது இல்லையா? முத்தலாக் சட்டம் என்பது ஷரியத் சட்டம், அது ஒரு வழிபாட்டு சட்டம், அதுதான் வாழ்க்கை முறையில் இருக்குது. வழிபாடு தான் வாழ்க்கை முறையில் எதிரொலிக்குது. அப்போது அதில் வந்து இன்னைக்கு திருத்தி அந்த சட்டத்தை இல்லாம ஆக்கியிருக்காங்களே, அது வந்து வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? முழுக்க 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 முஸ்லீம்களுடைய வழிபாட்டில் தலையிடுறதானா இன்னைக்கு ஹோலி பண்டிகையை காரணம் காட்டி, ஒரு தரப்பின் பண்டிகையை காரணம் காட்டி இன்னொரு தரப்பினுடைய வழிபாட்டு தலத்தை திரைச்சீலை போட்டு மூடினாங்களே, பள்ளிவாசலை பூட்டினாங்களே, யோகி இன்னைக்கு அடாவடி பண்ணிக்கிட்டு இருக்கார, அதெல்லாம் முஸ்லீம்களுடைய வழிபாட்டில் தலையிடுறது இல்லையா? எதில் தலையிடாமல் இருந்தாங்க? முழுக்க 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 முஸ்லீம்களுடைய வழிபாட்டு முறையில் தலையிடுவது, அவங்களுடைய உரிமைகளை பறிப்பது, அவங்களுடைய வாழ்க்கையை வந்து சீர்குலைப்பது, அவங்களுடைய இருப்பையே கேள்விக்குறியாக்குவது என்பது தானே பிஜேபியுடைய அஜெண்டா, செயல் திட்டம். அந்த வெறுப்பின் அடிப்படையில் தான் அவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கையும் அமைஞ்சிருக்குது. அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு வந்து வக்ஃபுல வந்து நிற்கிது. கேட்டால் என்ன சொல்றாங்க? ரயில்வேக்கு அடுத்து, இராணுவத்துக்கு அடுத்து இவ்வளோ பெரிய சொத்து இருக்கலாமா வக்ஃபுட்ட அப்படின்னு கேட்குறாங்க. ஏன் வந்து ரயில்வேக்கு அடுத்து இராணுவத்துக்கு அடுத்து இவ்வளோ பெரிய நிலம் இருக்குங்கிறது எப்படி தெரிஞ்சுது? சென்ட்ரல் வக்ஃப் ஆக்ட்னு நாடு தழுவிய அளவில் வக்ஃபு சட்டம் இருக்கு. அப்போ அந்த வக்ஃபு சட்டத்தின் கீழ், அந்த வக்ஃபு வாரியத்தின் கீழ் எவ்வளவு எவ்வளவு சொத்துக்கள் இருக்குது, பதியப்பட்டிருக்குங்கிறது ஆவணங்களாக வந்துட்டதுனால இவ்வளவு சொத்து இருக்குன்னு தெரிஞ்சிச்சு. ஆனால் இப்படி நாடு தழுவிய அளவில் கோயில்களுக்கான ஆக்ட் இருக்கா? கோயில்களுக்கு எவ்வளோ சொத்து இருக்குங்கிறது இப்படி நாடு தழுவிய அளவில் கணக்கெடுக்கப்பட்டிருக்கா? ஒரே பட்டியலின் கீழ் கொண்டு வரப்பட்டிருக்கா? பத்மநாப சுவாமி கோயில் கேரளாவில் பாதாள அறைக்குள்ளே போய் கணக்கெடுத்து பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடிக்கு இருக்கும் சொத்து அப்படின்னு கணக்கிடுறாங்க. அப்போ ஒரு கோயிலுக்கு ஒரு கோயிலுக்கே ஒரு லட்சம் கோடி சொத்துன்னா தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு கோயிலும் கேரளாவில் உள்ள ஒவ்வொரு கோயிலுக்கும் எவ்வளவு நிலம், எவ்வளவு நகை, எவ்வளவு சொத்து, திருப்பதி கோயிலுக்கு எவ்வளவு சொத்து, இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு எவ்வளவு சொத்து இருக்கும், அதை இப்படி ஒரே அட்டவணையில் கணக்கிட்டு பார்த்தா தெரியும்ல. அது இராணுவத்தை மிஞ்சும்ல, அது ரயில்வேயும் மிஞ்சும்ல. ஓ, இவ்வளோ சொத்து இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து கணக்கெடுத்து பார்த்துட்டு எல்லாத்தையும் அரசு நிலமா மாற்றிடுவீங்களா? கைப்பற்றிடுவீங்களா? அப்படி செய்ய முடியுமா? செய்யலாமா? ஆனால் இங்கே வந்து செய்றீங்க. அப்ப
இல்லை, இவ்வளவு சொத்து இருந்தும் இன்னும் இஸ்லாமியர்கள் இந்தியாவில் ஏழ்மையாகவே இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட சிலர் தான் பயனடைகிறாங்க. நூறு ஆண்டு குத்தகை விட்டு சம்பாதிக்கிறாங்க. இது போன்ற நிர்வாக சீர்கேடுகளை களைவதற்காக அந்த சட்டம்.
சரி, அப்படியே எடுத்துக்கோ. இதே ஆங்கிள் அங்கேயும் பார்க்கலாம்ல. இந்தியாவில் உள்ள எந் இந்துக்கள் முழுமையாக தன்னிறைவு பெற்றுட்டாங்களா? ஏழ்மையே இல்லையா? வறுமையே இல்லையா? எல்லாம் எழுத்தறிவு பெற்றாங்களா? எல்லாம் உயர் பதவிகளில் போய் அமர்ந்துட்டாங்களா? இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் வறுமையின் பிடியில் சிக்கி இருக்கிறார்கள்ங்கிறதான டேட்டா. உணவுக்கே வழி இல்லாமல் இருக்கிறார்கள் என்பதுதானே புள்ளி விவரம். அவங்கெல்லாம் யாரு? இந்தியாவில் முஸ்லீம்கள் சிறுபான்மை. ஆனால் இந்தியாவில் பெரும்பான்மை மக்கள் வறுமையின் பிடியில் இருக்கிறார்கள். அந்த பெரும்பான்மை மக்கள் யாரு? இந்துக்கள் தானே. இந்துக்களில் பெரும்பான்மை மக்கள் தானே. அதுல அந்த பெரும்பான்மை மக்கள்லேயே அதிகமாக இருப்பாங்க. அப்ப அந்த இந்து மக்கள் இப்படி வறுமையில சிக்கி கிடக்குறாங்க. இன்னொரு பக்கம் கோயில் இடங்கள், நிலங்கள், சொத்துக்கள் எக்கச்சக்கமா இருக்கு. கேரளாலே உதாரணம் சொல்றேன். ஒரு கோயிலுக்கு ஒரு லட்சம் கோடி சொத்து இருக்குன்னு மதிப்பிடுறாங்க. அதே கேரளால ஒரு இந்து இளைஞர் வந்து பசியில ஒரு கடையில போய் அரிசி எடுத்துடுறாரு. அதுக்காக அவரை அடித்து கொன்னாங்க, படுகொலை செய்யப்பட்டார். பசியில அரிசி எடுத்ததற்காக படுகொலை செய்யப்பட்டார். ஒரு கோயிலுக்கு மட்டும் இத்தனை லட்சம் கோடி சொத்து இருக்கு. ஆனா அதே சமூகத்தை சார்ந்த ஒரு இந்து இளைஞர் பசி கொடுமை தாங்க முடியாமல் அரிசி எடுத்துட்டாருன்னு சொல்லி அடித்து படுகொலை செய்யப்படுறார். ரெண்டும் ஒரே மாநிலத்தில் நடக்குது. அப்ப இந்தியா முழுவதும் பட்டியலின மக்கள், பழங்குடியின மக்கள் அவங்களுடைய வாழ்விடம் எப்படி இருக்கு? சேரிகளில் வாழ்றாங்க. ஒரு குடிசை கூட அவங்களுக்கு நிரந்தரமானது இல்லை. நீர்வழி தடத்தில் அவங்க குடிசை போட்டிருக்காங்கன்னு சொல்லி நீதிமன்றம் உத்தரவிடுது, இந்த ஆக்கிரமிப்புலாம் அகற்றுங்கன்னு உடனே தூக்கி அவங்கள வெளியே வீசுறீங்க. ஒரு பத்துக்கு பத்து வாழ்விடம் இல்லை இந்துக்களுக்கு, அப்படிதானே இருக்காங்க. அப்போ நீங்க இஸ்லாமியரை பற்றி கவலைப்படுறீங்க, இவ்வளவு சொத்து இருக்கு, இஸ்லாமியர் இப்படி இருக்காங்க. இதே அளவுகோல் படி எல்லாரையும் பார்க்கணும்ல. அவ்வளோ சொத்து இருக்கு, இந்துக்கள் அப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி எல்லா கோயில் சொத்தையும் எடுத்து எடுத்து எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துருவீங்களா? முஸ்லீம்கள் அப்படி இருக்காங்க என்பது உண்மை. அதை தான் மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் சச்சார் ஆணையம் நாடு முழுவதும் பயணித்து முஸ்லீம்களுடைய வாழ்நிலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ரிப்போர்ட் கொடுத்துருக்குது. ரங்கநாத் மிஸ்ரா ஆணையம் பரிந்துரை பண்ணியிருக்குது, இந்த மக்களுடைய வாழ்நிலையை முன்னேற்றணும்னா பத்து விழுக்காடு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னு பரிந்துரை பண்ணியிருக்கு அரசுக்கு.
சிறுபான்மையினருக்கான பதினைந்து அம்ச திட்டம்னு மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல போடப்பட்டது. அந்த மக்களை எப்படி எப்படிலாம் முன்னேற்றலாம், கல்வித்தரத்தை எப்படி மேம்படுத்தலாம், அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை எப்படி மேம்படுத்தலாம், அவங்களுடைய வாழ்விடங்களை எப்படி மேம்படுத்தலாம், அரசு அதுக்கு என்ன கவனம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே திட்டங்கள் வரையறுக்கப்பட்டிருக்கு. அதையெல்லாம் நீங்க நடைமுறைப்படுத்தினீங்களா? அந்த மக்கள் மேல கரிசனம் உள்ள மோடி அதை செஞ்சிருக்கணும்ல. ஆனா அதையெல்லாம் கிடப்பில் போட்டார். சிறுபான்மையினருக்கான பதினஞ்சு அம்ச திட்டம் கிடப்பில் கிடக்கு. இடஒதுக்கீடை எதிர்க்கிறாங்க, கொடுக்கவே கூடாதுங்கிறாங்க. முஸ்லிம்கள் ஓட்டை எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு டிக்ளேர் பண்ணுது பிஜேபி. இப்படி ஒரு மைண்ட் செட் உள்ள ஒரு அரசு, ஒரு கட்சி எப்படி இந்த மக்களின் நலனுக்காக இந்த சொத்தை பயன்படுத்தும்? இது நம்பும்படியா இருக்கா? தேர்தலில் வாய்ப்பே வழங்குறது கிடையாது. அவங்க கட்சியை ஏற்றுக்கிட்ட, அவங்க கொள்கையை ஏற்றுக்கிட்ட முஸ்லீம்களுக்கு, முஸ்லீம்களுடைய நலனுக்காக பேசுகிற முஸ்லீம்களுக்கு கிடையாது. பிஜேபியில் ஒருத்தன் இருந்தால் அவன் எப்படி முஸ்லீம்களுடைய நலனுக்காக பேசுவான்? பிஜேபியில் ஆர்எஸ்எஸ்ஸில் இடம்பெறக்கூடியவர் இஸ்லாமியர் நலனுக்காக பேச மாட்டாங்க, ஆனால் இஸ்லாமியராக இருப்பாங்க. அந்த இஸ்லாமியருக்கு கூட வாய்ப்பு கொடுக்க மறுக்குது பிஜேபி. அந்த அவங்க கொள்கை ஏற்றுக்கிட்ட இஸ்லாமியருக்கு கூட உரிய அங்கீகாரத்தை கொடுக்கறது இல்லை. முஸ்லீம் பெயர் வந்தாலே அவங்க வந்து அதை ஏற்றுக்க மாட்டாங்க. தமிழ்நாட்டில் இந்து அறநிலைத்துறையில் ஒரு கோயிலுக்கு அறங்காவலராக நர்கீஸ் கான் அப்படிங்கிறவர் நியமிக்கப்படுறார். அவர் பேர் தான் முஸ்லீமு, ஆனால் அவர் இந்து. ஒரு இந்து இஸ்லாமிய பெயர் சூட்டப்பட்டிருக்கு. மருத்துவம் பார்த்த மருத்துவர் நர்கீஸ் கான்ங்கிறதுனால அந்த பேரை அந்த தாயார் வந்து அந்த பையனுக்கு வச்சிருக்காங்க. அந்த நர்கீஸ் கான் வந்து இந்து, கோயில் அறங்காவலர் ஆகிறார். உடனே ஹெச் ராஜா அறிக்கை விடுறார், எப்படி நர்கீஸ் கானை கோயிலுக்கு நியமிக்கலாம், இதுதான் திமுக ஆட்சி இந்துக்களுக்கு செய்கிற துரோகம் அப்படின்னு. அதாவது ஒரு முஸ்லிம் பெயரையே அவங்களால ஏத்துக்க முடியல. இந்து தான், முஸ்லிம் பெயர் வச்சிருக்காரு. அப்போ ஒரு முஸ்லிம் பெயர் தாங்கிய ஒரு இந்து அவர் வருவதையே ஏத்துக்காதவங்க கோயிலுக்கு அவர் எப்படி வரலான்னு கேட்டவங்க ஒரு முஸ்லிம்களுடைய நிர்வாகத்துக்கு இந்துவை கொண்டு நியமிப்பேங்கிறாங்க. அதுக்கு சட்டத்தை திருத்துறாங்க. இதே மாதிரி கோயிலில் கொண்டு போய் இந்துக்களுடைய அந்த பராமரிப்பு செய்வதற்கு, கோயிலை நிர்வகிப்பதற்கு முஸ்லீம்களை நியமிக்க முடியுமா? அப்படி எங்கேயாவது இருக்கா? திருப்பதியில் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு என்ன அறிவிக்கிறாரு? பணியாளர்கள் கூட இருக்கக்கூடாது, எந்த மதத்தை சார்ந்தவங்களும் இருக்கக்கூடாது, முழுக்க முழுக்க இந்துக்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிறாங்க. பிஜேபி என்ன சொல்லுது? அந்த கோயிலில் கடை வச்சிருக்கவங்க கூட இந்துவாக தான் இருக்கணும். அதை கடைன்னா ஒரு வணிக வளாகத்தை கட்டுவாங்க, யார் வேணாலும் வந்து அதில் இடம் பிடிப்பாங்க. காசு கொடுக்குறவங்க கடை கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதானே. யார் வாடகை கொடுக்குறாங்களோ, யார் அட்வான்ஸ் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கடையை கொடுப்பாங்க. அதில் கூட இந்துக்களுக்கு தான் கடையை கொடுக்கணும்னு சொல்லக்கூடிய பிஜேபி அந்த அளவுக்கு துல்லியமாக இந்து ஆலயங்களை நிர்வகிப்பதிலையும் சொத்துக்களை பராமரிப்பதிலையும் அதுக்கு நிர்வாகியாக இருப்பதிலையும் அதில் பயனாளராக இருப்ப எல்லாத்துலேயுமே முழுக்க முழுக்க இந்துக்கள் மட்டுமே இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிஜேபி இப்போ இந்து அறநிலைத்துறையில் வந்து கல்லூரிகள் தொடங்கணும்னு தமிழ்நாடு அரசு அறிவிச்சது. இந்து அறநிலைத்துறை அறிவிச்சது. பதினோரு கல்லூரிகள் அறிவிக்கப்பட்டன தமிழ்நாட்டில். உடனே போய் கோர்ட்டுக்கு போய் ஸ்டே வாங்கினது யாரு?
அது இந்துக்களுக்கான சொத்து, கோயில்களுக்கான சொத்துல இந்துக்கள் மட்டும்தான் பயன்பெறணும், அது எப்படி எல்லாரும் படிக்கக்கூடிய கல்லூரியை தொடங்கலாம், அதெல்லாம் கூடாது அப்படின்னு சொல்லி கோர்ட்டுக்கு போனாங்க. ஸ்டே வாங்கியிருக்காங்க. அறிவிக்கப்பட்ட பதினோரு கல்லூரி இன்னும் நடைமுறைக்கு வரல. யாரால் தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கு? பிஜேபியால. ஏன்? அது எல்லா மக்களும் படிக்கிற மாதிரி வந்துருமா? கோயில் சொத்தா, கோயில் சொத்தை எடுத்து எப்படி எல்லா மக்களும் படிக்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனை உருவாக்குவீங்க? அதுலயும் இந்துக்கள் தான் பெரும்பான்மையாக படிக்க போறாங்க. அப்படியே வந்தாலும் வக்ஃபு வாரியத்தின் மூலம் தொடங்கப்பட்ட கல்லூரிகள்லையும் இந்துக்கள் தான் பெரும்பான்மையாக படிக்கிறாங்க. மதுரை வக்ஃபு வாரிய கல்லூரி இருக்கு, யார் படிக்கிறாங்க? இந்துக்கள் தானே பெரும்பான்மை படிக்கிறாங்க. நியூ காலேஜ் இருக்கு, முஸ்லீம்களுடைய அறக்கட்டளைகள் மூலம் தொடங்கப்பட்டது. ஜமால் முகமது காலேஜ் இருக்கு திருச்சியில. எவ்வளோ பேர், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. பெரும்பான்மை மக்கள் இந்து மக்கள் தான் படிக்கிறாங்க. அப்போ இப்படியான ஒரு சூழலை பார்க்கிறோம். ஆனா இவங்க அதுலயும் கூட துல்லியமா ஒரு மத அணுகுமுறையை வைக்கக்கூடியவங்க. வக்பு வாரியத்தையே நிர்வகிப்பதற்கு, வக்பு சொத்தை நிர்வகிப்பதற்கு இந்துக்களை போடலான்னு சட்டத்தை திருத்துறாங்க. பெண்களை போடலான்னு சட்டத்தை திருத்துறாங்க. பெண்கள் ஏற்கனவே இருக்கு, முஸ்லீம் பெண்கள் மெம்பர்களா இருக்கிறாங்க, உறுப்பினர்களா இருக்காங்க. தமிழ்நாடு வக்பு வாரியத்தில் இரண்டு பெண் உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தமிழ்நாடு வக்பு வாரியத்தினுடைய சிஇஓ, முதன்மை செயல் அலுவலர் பொறுப்புல இஸ்லாமிய பெண் இருந்திருக்காங்க. வக்பு வாரிய தலைவராகவே பதர் சயீத் இருந்திருக்காங்க. வக்பு வாரியத்திற்கு அமைச்சராகவே நிலோஃபர் கஃபீல் இருந்திருக்காங்க. அப்ப அமைச்சர் இருந்திருக்காங்க, தலைவர் இருந்திருக்காங்க, சிஇஓ இருந்திருக்காங்க. இப்ப இந்த ஆட்சியில ரெண்டு பெண் உறுப்பினர்கள் இருக்காங்க. இதுதான் நம்ம பார்க்கிறோம். அப்ப பெண்கள் இடம்பெறுவதற்கு தடை இருந்தால் எப்படி இவ்வளோ பெண்கள் இந்த பொறுப்புல வர முடிஞ்சது? சென்ட்ரல் வக்ஃப் ஆக்ட் தானே இது, தமிழ்நாட்டுக்கு மட்டுமான தனிச்சட்டம் இல்லைல்ல, சென்ட்ரல் வக்ஃப் ஆக்ட். அப்ப சென்ட்ரல் வக்ஃப் ஆக்ட் தான் அதனுடைய சட்டம், வக்ஃபுக்கான சட்டம், வக்ஃபு வாரியத்தை நெறிப்படுத்துவதற்கான சட்டம். அந்த சட்டத்துல தடை இருந்தால் எப்படி இவ்வளவு பெண்கள் இந்த தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தில் வர முடிஞ்சது? அப்ப இந்தியா முழுவதும் எந்தெந்த வக்ஃபு வாரியத்தில் எவ்வளவு பெண்கள் வந்தாங்கன்னு தெரியல நமக்கு. நமக்கு தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தை பத்தி தெரிஞ்சதுனால நம்ம சொல்றோம். அப்போ வருவதற்கு தடை இல்லை. அப்ப இல்லாத ஒண்ணை எதுக்கு வந்து நீங்க திருத்தி அதை காட்டணும்? அப்படி
முறைகேடுகளை களைவதற்காக, ஆக்கிரமிப்பாளர்களை தண்டிப்பதற்காக ஒரு சட்ட திருத்தம் வருது, அதை கண்டு ஏன் அச்சப்படுறீங்க?
அதுக்கு ஏன் சட்டத்தையே தூக்கணும்னு கேட்குறேன். முறைகேடுகளை தானே களையணும். முறைகேடுகளை களையணும் என்ன பண்ணணும்? அதற்குரிய நிர்வாக அமைப்புகளை சீர்திருத்தணும். அங்கே பணியாளர்கள் பற்றாக்குறை இருக்குது, அதனால தான் ஆக்கிரமிப்பு மீட்பில் சிக்கல் இருக்குது. அப்போ பணியாளர்கள் அதிகாரிகளை நியமிக்கணும், வருவாய் அலுவலர்கள் வந்து உரிய அளவில் நியமிக்கப்படணும். அப்போ தான் வந்து அங்கே இப்போ இந்த ரெவென்யூ அதிகாரிகள் இருந்தால் தான் அந்த நிலங்களை வந்து எப்படி மீட்கிறது, உடனடி நடவடிக்கை எப்படி எடுக்கிறதுன்னு ஒரு ஒரு பெரிய நிர்வாக அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அப்போது விதிகளை பின்பற்றி செய்யணும்னா காலமாகும், நேரமாகும். அப்போ உரிய அதிகாரிகள் வேணும். இன்னைக்கு அதிகாரிகள் இருக்காங்களா? வக்பு வாரியத்துக்கு கீழே அதிகாரிகள் இருக்காங்களா? வக்பு வாரியத்திற்கு போதிய பணியாளர்கள் இருக்காங்களா? வக்பு வாரியத்துக்கு உரிய கட்டமைப்பு இருக்கா? கிடையாது. வக்பு வாரியத்தை நிர்வகிப்பதற்கு போதிய நிதி கிடையாது. சொத்து இருக்கு, அந்த சொத்தையெல்லாம் எடுத்து வக்பு வாரியம் செலவு செய்ய முடியாது.
கோடான கோடி சொத்து இருக்கு, வாரியத்துக்கு சொத்து கிடையாது, வக்ஃபுக்கு சொத்து இருக்கு. இப்போ திருநெல்வேலி திருநெல்வேலியில ஒரு வக்ஃபுனா அந்த சொத்து வக்ஃபுக்குரியது, வக்ஃபு வாரியத்துக்குரியது கிடையாது. இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய வக்ஃபு சொத்துக்கள் அந்தந்த வக்ஃபுக்குரியது, அந்தந்த பள்ளிவாசலுக்கு அந்தந்த பெரியோர்களால் மக்களால் எழுதி வைக்கப்பட்டது, அந்தந்த வக்ஃபுக்கு எழுதி வைக்கப்பட்டது. அந்த சொத்துக்கு கண்காணிப்பாளர் தான் வக்ஃபு வாரியம். அந்த வாரியத்தினுடைய முழு கட்டுப்பாடு அரசுட்ட இருக்கும். அப்ப அரசு, அரசின் வழியே வக்ஃபு வாரியம், வக்ஃபு வாரியத்தின் வழியே சொத்துக்கள் பராமரிப்பு, கண்காணிப்பு, அவ்வளவுதான் வேலை. சொத்து யாருடையது? அந்தந்த வக்ஃபுக்குடையது, மக்களுடையது. அப்போ வக்ஃபு வாரியம் நினைச்சோன்னு ஒரு சொத்தை வித்துற முடியுமா? முடியாது. வக்ஃபு வாரியம் நினைச்ச ஒரு சொத்தை வாங்கிட முடியுமா? முடியாது. வக்ஃபு தான் செய்ய முடியும், சொத்தை அதுவும் விற்க முடியாது, யாருக்கும் விற்க முடியாதுன்னு இன்னைக்கு சட்டத்தை இறுக்கி வச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு முழுக்க அது கண்காணிக்கப்பட்டு வருது. அப்போ அது சொத்துக்களை மீட்கணும்னா அது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸுக்கு உரிய கட்டமைப்பு இருக்கா? இல்லை. அப்போ நீங்க உண்மையிலே சொத்தை மீட்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, உங்களுக்கு அதுதான் நோக்கம்னா என்ன செய்யணும்? வக்ஃபு வாரியத்தினுடைய கட்டமைப்பை வலுப்படுத்தணும். வக்ஃபு வாரியத்துக்கு அரசாங்கம் நிதி கொடுக்கணும். வக்ஃபு வாரியத்திற்கு உரிய பணியாளர்களை நியமிக்கணும். வக்ஃபு வாரிய சேர்மன் நினைச்சு பணியாளரை நியமிக்க முடியுமா? முடியாது. இன்னைக்கு நவாஸ்கனி ஒரு பத்து பேரை நியமிக்கலாம் அப்படி நியமிக்க முடியுமா? முடியாது. அரசாங்கம் தான் நியமிக்க முடியும். டிஎன்பிஎஸ்சி மூலமாக தான் அதுக்கான ஆட்கள் தேர்வு செய்யப்படுறாங்க. அப்போ முழுக்க முழுக்க அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கு. Waqf act, central Waqf act தான் அங்கே வேலை செய்யுது. ஏதாவது பிரச்சனைனா ட்ரிபியூனல் தீ தீர்ப்பாயத்துக்கு போறாங்க. அங்கேயும் வந்து தீர்வு கிடைக்கலன்னா நீதிமன்றத்துக்கு தான் போறாங்க. வக்ஃபோட ஒரு முடிவு எடுத்துட்டா கூட நீதிமன்றம் தான் ஃபைனல் பண்ணுது. அப்ப இந்த அளவுக்கு ஒரு செட்டப் இருக்கு. அப்ப வக்ஃபு வாரியம் வந்து முறைகேடு பண்ணிட முடியுமான்னா, அப்படி பண்ணிட்டா கூட அதை தடுப்பதற்கான அதிகாரம் யார்ட்ட இருக்குன்னா அரசுட்ட இருக்கு. அதுக்கு நிவாரணம் தேடக்கூடிய இடமா எது இருக்குன்னா நீதிமன்றம் இருக்கு. அப்ப இந்த நாட்டினுடைய சட்டத்துக்கு கட்பட்டு, இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கு கட்பட்டு தான் ஒரு வாரியம் செயல்படுது. ஏதோ அது ஒரு தனி அமைப்பு போலவும் அது ஏதோ வேற ஒரு நாட்டில் இயங்குறது மாதிரி ஒரு தோற்றத்தை ஏன் கொடுக்கணும்? அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டதாகவும் நீதிமன்றத்துக்கு கட்டுப்பட்டதாகவும் வக்ஃபு வாரியம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கும்போது, வக்ஃபு வாரியத்துக்கு பெரிய அதிகாரங்கள் இல்லை என்னும் போது வக்ஃபு வாரியம் எப்படி நினைச்சதெல்லாம் செய்ய முடியும்? அப்போ சட்டத்துக்கு கட்பட்ட ஒரு அமைப்பை எதுக்கு சீர்குலைக்கிறீங்க? அதை நீங்க வலுப்படுத்தலாம்ல. சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அமைப்பை வலுப்படுத்தணும்ல. வலுப்படுத்துவதற்கு பதிலாக சீர்குலைக்கிறாங்க. எப்படி முத்தலாக்கு சட்டத்தையே தூக்குனாங்களோ, முத்தலாக்கு சட்டம் என்ன சொல்லுது? ஒரே தவணையில மூணு தலாக் சொல்லக்கூடாது. இஸ்லாமிய ஷரியத் சட்டம் அதுக்கு கால இடைவெளி விட்டு தலாக் சொல்லணும்னு சொல்லுது. ஆனா ஒரே மூச்சில் சொல்லிடுறாங்கிறது டிஸ்பியூட்டு. அப்போ சட்டத்தில் அந்த பிரச்சனை இல்லைல்ல. பிரச்சனை எங்க இருக்கு? எக்ஸிகியூஷன்ல இருக்கு. நடைமுறைப்படுத்துறதுல பிரச்சனை இருக்கு. அந்த சட்டம் மட்டும்தான் நடைமுறைப்படுத்துறதுல பிரச்சனை இருக்கா?
எல்லா சட்டமும் நடைமுறைப்படுத்துறதுல பிரச்சனை இருக்கு. எந்த சட்டத்தை எடுத்தாலும் அது தவறாக பயன்படுத்தக்கூடியவர்கள் இருக்கிறாங்க. எல்லா சட்டத்திலையும் இருக்காங்க. தவறாக பயன்படுத்துறவங்க இருக்காங்கன்னு சொல்லி சட்டத்தையே தூக்கிட்டோமா? அப்படி எந்த சட்டத்தையாவது இந்த நாட்டில் தூக்கி இருக்கமா? இல்லை. அப்படி இருக்கும்போது தவறாக பயன்படுத்தப்படுகிறது என்றால் தவறாக பயன்படுத்துறவனைத்தான் தண்டிக்கணுமே தவிர சட்டத்தை ஏன் தண்டிக்கிறீங்க? எந்த நீதிமன்றம் வந்து முத்தலாக் சட்டத்தையே தூக்குன்னு சொல்லிச்சு? முத்தலாக் சட்டத்தில் பிரச்சனை இருக்கு, அதில் வந்து நடைமுறைப்படுத்த இடத்துல பிரச்சனை இருக்குன்னு தானே நீதிமன்றம் சொல்லிச்சு. அது தொடர்பாக போன வழக்கு இல்லை. ஆனால் இவங்க இதுதான் வாய்ப்புன்னு சட்டத்தை தூக்கிட்டாங்க. தூக்குனாங்களா இல்லையா? இதுதான் அவங்களுடைய அணுகுமுறை. அதே போலதான் அங்கங்கே வக்பு போர்டுல பிரச்சனை இருக்கு, வக்பு வாரிய சொத்துக்கள் ஆக்கிரமிப்புல இருக்கு, அல்லது வேற இடத்த வக்பு சொத்துன்னு சொல்றாங்கிற பிரச்சனை இருக்கு ஒவ்வொரு இடத்துல சில இடங்கள்ல அப்படின்னு சொல்லிட்டு முழுமையா இன்னைக்கு வக்பு சொத்துக்களே அரசாங்க சொத்துன்னு மாத்துறதுக்கு சட்டத்தை திருத்துறாங்க. இப்படி வந்து ஏதாவது ஒரு கோயிலில் பிரச்சனைன்னு சொல்லி கோயில் சொத்து அரசு சொத்துன்னு எடுத்து எடுத்திருக்காங்களா எங்கேயாவது? அப்படி எடுக்க முடியுமா? காஞ்சிபுரத்தில் சங்கர்ராமன் படுகொலை செய்யப்பட்டார, கோயிலில் தானே படுகொலை செய்யப்பட்டாரு. அப்போ கோயிலுக்குள்ள ஒரு பிரச்சனை, எப்படி ஒரு படுகொலை நடக்கிற அளவுக்கு பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு உடனே கோயில் அப்படியே எடுத்து அரசாங்கத்துக்கு எழுதி வச்சுட்டாங்களா? எந்த கோயிலில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு? எந்த சர்ச்சில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு? எந்த மசூதியில் பிரச்சனை இல்லாமல் இருக்கு? பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்கு. வீட்டுக்கு வீடு பிரச்சனை இருக்கு. ஒரு வீட்டில் பிரச்சனைனா போய் உடனே அவங்க சொத்தை கைப்பற்றிடுவீங்களா? அப்போ ஒரு ஒரு பள்ளிவாசல்ல பிரச்சனை, ஒரு வக்ஃபு சொத்துல பிரச்சனை இருக்குன்னா அதை முறைப்படுத்துவதற்கு என்னன்னு பார்க்கணும். உடனே அந்த சொத்தை எடுத்து அரசாங்கத்தின் பேரில் எழுதி வைக்கிறதுனா கேட்டா இவ்வளோ சொத்து இருக்கலாமான்னு, எவ்வளோ சொத்து இருந்தால் அது உங்களுக்கு என்ன பிரச்சனை? அது அந்த சொத்து இல்லையா, அந்த வகைக்காக கொடுக்கப்பட்டதில்ல. அது முறையா இருக்கா சட்டப்படி இருக்கான்னு மட்டும் பாருங்க. சட்டத்துக்கு புறம்பா ஒரு சென்ட் வக்ஃபுட்ட இருந்தா கூட அரசாங்கம் எடுத்துக்கலாம், தப்பு கிடையாது. அல்லது முறைகேடாக வக்ஃபு வாரியம் பிடிச்சு வச்சிருக்குது அப்படின்னா கூட அதை வந்து அரசு கைப்பற்றலாம், தப்பு கிடையாது. அரசு கைப்பற்றிடும், அதுக்கெல்லாம் விவாதத்துக்கே இடம் கிடையாது. கோர்ட்டுக்கு போனா நீதிமன்றம் சொல்லிவிடு, என்னங்க டாக்குமெண்ட் இல்லை ஒன்றும் இல்லை, சும்மா உங்க சொத்துன்னு சொல்றீங்க அப்படின்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதுதான் நம்ம பார்க்கணும். முஸ்லீம் சொத்தையே, முஸ்லீம்களுக்கு சொந்தமான நிலத்தையே கண்ணுக்கு முன்னாடி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக பாபர் மசூதி இருந்த இடத்தையே தூக்கி கோர்ட் வந்து கடவுள் சொன்னாரு கனவுல வந்துன்னு சொல்லி தூக்கி கொடுக்கலையா ராமர் கோயிலுக்கு? அந்த தீர்ப்பு சொல்லலையா? அப்போ டாக்குமெண்ட் இருக்கு, கண்ணுக்கு முன்னாடி ஒரு ஸ்ட்ரக்சர் இருந்திருக்குது, அது அடாவடித்தனமாக வன்முறையாக இடிக்கப்பட்டிருக்குது, எல்லாத்துக்கும் சான்று இருந்த பிறகும் கூட தூக்கி கொடுத்துட்டாங்களா கனவுல வந்தார் கடவுள்னு சொல்லி? அது மாதிரி ஏதாவது ஒரு முஸ்லீம் வந்து அல்லாஹ் வந்து க கனவுல சொன்னாரு இது வக்ஃபு சொத்து தான் எடுத்துக்க சொல்லிட்டாருன்னு சொல்லி சொல்லியிருக்காரா எங்கேயாவது? அப்போ இப்படி சொல்லுவதற்கு வாய்ப்பே இல்லை இந்த நாட்டில். அதுக்கு எதுக்கு சட்டத்தை திருத்தணும்? அதுக்கு எதுக்கு இப்படியெல்லாம் வந்து செய்யணும்? அப்போ முழுக்க முழுக்க இது என்னன்னா, முழுக்க முழுக்க முஸ்லீம்களை அதிகாரமற்றவர்களாக மாற்றி அவங்களுடைய உரிமைகளை பறித்து அதன் மூலம் ஒரு இந்து பெரும்பான்மைவாத அணிதிரட்டல் செய்வது அப்படிங்கிற வாக்கு வங்கி கணக்கு தான். ஒன்று முஸ்லீம்களுடைய உரிமையை பறிப்பது, இன்னொன்று இதை காட்டி இந்து ஓட்டை வாங்கிடலாம்.
அப்படின்னு சொல்லி அந்த ஓட்டை வாங்குவதற்கான கணக்கு. அது வட மாநிலங்கள்ல அவங்களுக்கு அது கை கொடுத்ததுனால மீண்டும் மீண்டும் அதை நோக்கி போறாங்க. ஆனா பாபர் மசூதியை இடிச்சிட்டு ராமர் கோயில் கட்டின தொகுதியிலேயே மக்கள், இந்து மக்கள் அவங்களுக்கு சரியான பதிலடியை கொடுத்துருக்காங்க. உத்தரப்பிரதேசத்தில் பதிலடியை கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையிலேயே மக்கள் வந்து வடமாநில மக்களும் சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னா இந்த பாஜகவுடைய கொட்டம் அடங்கும். வெறுமனே முஸ்லீம்கள் மட்டும் போய் பிஜேபியை வீழ்த்த முடியாது. நியாய உணர்வுள்ள இந்து மக்கள் இதனுடைய உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கணும். அதன் மூலம்தான் வந்து பாஜக வீழ்த்த முடியும். இப்ப தமிழ்நாட்டில் அந்த உணர்வு இருக்குது. இன்னைக்கு பாருங்க, சட்டமன்றத்துல சட்டமன்றமே கொந்தளிக்குது. அது வந்து ஒட்டுமொத்த மக்களின் குரல், வெறும் முஸ்லீம்களின் குரல் கிடையாது. முஸ்லீம் உறுப்பினர்கள் ஏழு பேர் தான் சட்டமன்றத்தில். ஆனால் இருநூத்தி முப்பத்தி நான்கு பேர் கொண்ட சட்டமன்றத்தில் நான்கு உறுப்பினர்கள் பிஜேபியை தவிர இருநூத்தி முப்பது உறுப்பினர்களும் இந்த வக்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து தங்களுடைய கருத்தை பதிவு செய்கிறாங்க. தமிழ்நாடு அரசு கொண்டு வர்ற தீர்மானத்தை ஆதரிக்கிறாங்க. இதுதான் ஒட்டுமொத்த மக்களின் உணர்வு. இதுபோல நாடு தழுவிய அளவில் ஒரு உணர்வு வெளிப்படும் போது கட்டாயமாக அவரவர் உரிமைகள் பாதுகாக்கப்படும், அவரவர் வழிபாட்டு விஷயங்கள்ல மற்றவர்கள் தலையிடாத ஒரு நிலை உருவாகும். அதுதான் ஒரு நல்லிணக்கமான நாடாக இருக்க முடியும். அதுதான் ஒரு நாட்டுக்கு நல்லது. நீங்க ஒரு சமூகத்தை தொடர்ந்து சீண்டிக்கிட்டே அவங்களோட உரிமையை பறிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா, அந்த சமூகம் காயப்பட்டுக்கிட்டே இருந்ததுன்னா அது எப்படி வந்து ஒரு அமைதியான சூழலுக்கு வழிவகுக்கும்? ஒருத்தரை நீங்க டிஸ்டர்ப் பண்ணாலே அது திரும்பி எதிர்வினையாக தானே முடியும். அப்படி தானே பல அசம்பாவிதங்கள் இந்த நாட்டில் நடந்துருச்சு. அப்போ அதை நோக்கித்தான் இந்த நாட்டை நகர்த்துது பிஜேபி. இந்த நாடு நல்லா இருக்கணும், இந்த நாட்டில் வளர்ச்சி, கல்வி, வேலை வாய்ப்பு, மக்களுடைய முன்னேற்றம்ங்கிற அடிப்படையில் போயிடக்கூடாது. திரும்ப திரும்ப மதங்களின் அடிப்படையில் மக்களை மோத விடணும், சிறுபான்மையினருடைய உரிமைகளை பறிக்கணும் என்கிற நோக்கத்திலே பிஜேபி அணுகுமுறை அமைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டாயமாக வரும்.
நன்றி. நிறைய பயனுள்ள நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு.